நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். தியாக திருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாட நமது மாவட்ட நகரமான கடலூர் மாவட்டத்திலே சில்வர் பீச்சிலே இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம், குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். இந்த கடல் அலையிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், நான் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் நான் ஓய மாட்டேன், நான் உறங்க மாட்டேன் என்று ஓயாமல் அலையடித்து கொண்டிருக்கும் இந்த இறைவன் அருள்கொடையை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? ஒரு சின்ன சின்ன கஷ்டத்துக்கெல்லாம் சோர்ந்து போயிடுறீங்களே, சின்ன சின்ன கஷ்டத்துக்கெல்லாம் நான் ஏதாவது பண்ணிக்கணும் போல தோணுன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நினைக்காதீங்க. அதே போல் உலகத்தில் இந்த போல் இயற்கையான மகிழ்ச்சிகளை அனுபவிங்க. இறைவன் கொடுத்த இந்த இயற்கையான அத்தாட்சிகளை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுங்க. மதுபானங்களோ தேவையற்ற சினிமாக்களோ அதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி தராது. அது செயற்கையான மகிழ்ச்சி. ஆனால் இதெல்லாம் இயற்கையான மகிழ்ச்சி. இந்த இயற்கையான மகிழ்ச்சியை நாம் எல்லாம் சேர்ந்து அனுபவிப்போம். நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். என்றும் நலமுடன் இருப்போம், வளமுடன் இருப்போம்.